பசில் ராஜபக்ஷ துபாய்க்கு திடீர் விஜயம். அசம்பாவிதங்கள் நிகழ்ந்தால் தேர்தல் நிறுத்தப்படும். தேர்தல் ஆணைக்குழு எச்சரிக்கை. வடமாகாண வாக்களிப்பு நிலையங்களுக்கான வாக்குப்பெட்டிகள் அனுப்பி வைப்பு. யாழில் நாற்பத்தைந்து தேர்தல் முறைப்பாடுகள் பதிவு. தேர்தல் முடிவில் இவற்றுக்கு தடை. மக்களுக்கு வெளியான அறிவுறுத்தல். இஸ்ரேலுக்கு நிச்சயமாக பதில் வழங்கப்படும். ஹிஸ்புல்லா அமைப்பு தெரிவிப்பு. sri lanka பொதுஜன பெரமுனவின் ஸ்தாபகரும் முன்னாள் அமைச்சருமான பசில் ராஜபக்ஷ ஜனாதிபதி தேர்தலுக்கு ஒருநாள் எஞ்சியுள்ள நிலையில் இன்று அதிகாலை வெளிநாடு சென்றுள்ளார். கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்திலிருந்து அதிகாலை மூன்று ஐந்து மணிக்கு புறப்பட்ட எமிரேட்ஸ் ஏர்லைன்ஸ் விமானமான இ கே அறுநூற்று ஐம்பத்தொன்பதில் அவர் துபாய்க்கு புறப்பட்டு அங்கிருந்து அமெரிக்கா செல்வார் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. விமான நிறுவனத்தின் கால் ரூட் ஸ்பெஷல் என்ட்ரியினூடாக முன்னாள் அமைச்சர் பிரவேசித்து தனியாக பயணித்துள்ளார். அவருடன் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் டி வி சாணக்க, நாடாளுமன்ற உறுப்பினர் சஞ்சீவ எதிரிமான மற்றும் ஜெயந்த கொட்டாகுடா ஆகியோரும் விமான நிலையத்துக்கு வந்துள்ளனர். கடந்த சில வாரங்களுக்கு முன்னர் sri lanka பொதுஜன பெரமுனவிலிருந்து இந்த ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் நாமல் ராஜபக்சவின் தேர்தல் பிரச்சாரத்துக்காக அவர் பெரும் பணியை செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி தேர்தல் வாக்களிப்பின் போது அசம்பாவிதங்கள் நிகழ்ந்தால் தேர்தல் முடிவுகள் அறிவிக்க முடியாத நிலைமை ஏற்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் R M A L Ratnayake தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் வாக்களிப்பின் போது வாக்களிப்பு நிலையத்தில் ஏதேனும் அசம்பாவித நிலைமை ஏற்படுமாக இருந்தால் அந்த வாக்களிப்பு நிலையத்தின் வாக்குகளை சூனியமாக்கப்படும். அந்த தொகுதிகளில் மீண்டும் வாக்கெடுப்பை நடத்தும் வரையில் நாடளாவிய ரீதியிலான இறுதி தேர்தல் முடிவுகளை அறிவிக்க முடியாத நிலைமை ஏற்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். தேர்தல் தொடர்பில் அறிவிக்கப்பட்டுள்ள ஆலோசனைகளை பின்பற்றி சுமூகமான முறையில் தேர்தலை நடத்த அனைவரின் ஒத்துழைப்பும் அவசியம் என குறிப்பிட்டுள்ளார். தேர்தல் நடவடிக்கைகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் எந்தவொரு தரப்பினருக்கும் எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் தெரிவித்துள்ளார். வாக்கு உங்கள் உரிமை, அதனை நாட்டு மக்கள் கட்டாயம் பயன்படுத்த வேண்டும் என அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். தேர்தல் காலத்தில் சட்டத்தை கடுமையாக செயற்படுத்துமாறு அனைத்து பாதுகாப்பு தரப்பினருக்கும் ஆலோசனைகள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் எந்தவொரு அவசர நிலைமையின் போதும் அழைப்புக்காக முப்படையினரும் தயாராக வைக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் ஒன்பதாவது ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்களிப்பு நடவடிக்கைகள் நாளை காலை இடம்பெறவுள்ளது. அந்த வகையில் வவுனியா மாவட்டத்தில் நூற்று ஐம்பத்தி இரண்டு வாக்களிப்பு நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. குறித்த நிலையங்களுக்கான வாக்குப்பெட்டிகள் அனைத்தும் இன்று காலை ஏழு மணி முதல் எடுத்துச் செல்லப்பட்டுள்ளது. வவுனியா மாவட்டத்தின் வாக்கெண்ணும் மத்திய நிலையமாக செயற்பட்டு வரும் சைவ பிரகாசா மகளிர் கல்லூரியிலிருந்து குறித்த வாக்குப்பெட்டிகள் அனைத்து வாக்களிப்பு நிலையங்களுக்கும் போலீசாரின் பாதுகாப்புடன் பேருந்துகளின் மூலம் எடுத்துச் செல்லப்பட்டது. இதேவேளை வவுனியாவில் ஒரு லட்சத்து இருபத்தி எட்டாயிரத்து ஐநூற்று எண்பத்தி ஐந்து பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளதுடன் தேர்தல் கடமைகளுக்காக போலீசார் உட்பட இரண்டாயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட அரசு ஊழியர்கள் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. மன்னார் மாவட்டத்தில் தொன்னூற்றெட்டு வாக்களிப்பு நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் குறித்த நிலையங்களுக்கு வாக்குப்பெட்டிகள் அனைத்தும் இன்று காலை ஒன்பது மணி முதல் எடுத்துச் செல்லப்பட்டுள்ளது. மன்னார் மாவட்டத்தின் வாக்கினும் மத்திய நிலையமாக செயற்பட்டு வரும் மன்னார் மாவட்ட செயலகத்திலிருந்து குறித்த வாக்குப்பெட்டிகள் அனைத்தும் வாக்களிப்பு நிலையங்களுக்கு போலீசாரின் பாதுகாப்புடன் பேருந்துகள் மூலம் எடுத்துச் செல்லப்பட்டது. இதேவேளை மன்னார் மாவட்டத்தில் தொன்னூறாயிரத்து அறுநூற்றி ஏழு வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளதாக கூறப்படுகிறது. கிளிநொச்சி மாவட்டத்தில் உள்ள வாக்களிப்பு நிலையங்களுக்கான வாக்குப்பெட்டிகள் இன்று காலை முதல் எடுத்துச் செல்லப்பட்டுள்ளன. மாவட்டத்தில் ஒழுங்குபடுத்தப்பட்ட நூற்றி எட்டு வாக்களிப்பு நிலையங்களுக்கான வாக்குப்பெட்டிகள் நாற்பது பேருந்துகளில் எடுத்துச் செல்லப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியிலிருந்து வாக்குப்பெட்டிகள் இன்றைய தினம் எடுத்துச் செல்லப்பட்டுள்ளதாகவும் யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் அமைந்துள்ள ஐநூற்று பதினோரு வாக்குச்சாவடிகளுக்கு இவ்வாறு பெட்டிகள் எடுத்துச் செல்லப்பட்டுள்ளன. யாழ் மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலர் மருதலிங்கம் பிரதீபன் தலைமையில் இந்த நிகழ்வு இடம்பெற்றது. முல்லைத்தீவு மாவட்டத்தில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலுக்கான நூற்று முப்பத்தேழு வாக்களிப்பு நிலையங்களுக்குரிய வாக்குப்பெட்டிகள் முல்லைத்தீவு மகா வித்தியாலயத்திலிருந்து அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட இலங்கை ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான நாடளாவிய ரீதியில் இடம்பெற இருக்கின்ற தேர்தலுக்காக முல்லைத்தீவு மாவட்டத்தில் அமைக்கப்பட்டுள்ள நூற்று முப்பத்தேழு வாக்களிப்பு நிலையங்களுக்கே இவ்வாக்குப்பெட்டிகள் இன்று அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. இம்முறை தேர்தலில் முப்பத்தெட்டு வேட்பாளர்கள் போட்டியிடவுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. முல்லைத்தீவு மாவட்டத்தில் எண்பத்தாறாயிரத்து எண்ணூற்று எண்பத்தொன்பது வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ள நிலையில் அவர்கள் வாக்களிப்புக்குரிய நூற்று முப்பத்தேழு நிலையங்களுக்கும் காலை ஏழு மணி முதல் வாக்குப்பெட்டிகள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. குறித்த தேர்தலில் ஆயிரத்து ஐநூற்று ஆறு அரசு உத்தியோகத்தர்கள் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் ஐநூறு போலீசாரும் பாதுகாப்பு கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. யாழ் மாவட்டத்தில் தேர்தல் தொடர்பாக இதுவரையில் நாற்பத்தைந்து முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் மாவட்ட செயலகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
முறைப்பாடுகள் தொடர்பிலே யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே இதுவரையிலே நாற்பத்தைந்து தேர்தல் முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. வன் செயல்கள் அல்லது வன்முறைகள் ஏதுமற்ற முறைப்பாடுகளாக அனைத்தும் சட்ட மீறல்களாகவே காணப்படுகின்றன. அந்த வகையிலே முறைப்பாடுகளை பதிவு செய்யக்கூடிய தொலைபேசி இலக்கங்கள் எம்மால் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. சைபர் ஏழு ஆறு ஆறு ஐந்து மூன்று ஐந்து எட்டு சைபர் ஐந்து அல்லது சைபர் ஏழு ஒன்று ஒன்பது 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 ஆறு சைபர் சைபர் ரெண்டு அல்லது சைபர் ரெண்டு ஒன்று ரெண்டு ரெண்டு ஒன்று ரெண்டு ரெண்டு ஒன்பது மூன்று என்ற தொலைபேசி இலக்கங்களும் மற்றும் வாட்ஸ்அப் இமெயில் முகவரிகளும் எம்மால் அதற்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. வாட்ஸ்அப் இலக்கங்களாக.
வாக்கு எண்ணிக்கை இடம்பெற்று முடிவுகள் வெளியாகும் போது பின்பற்ற வேண்டியவை தொடர்பில் தேர்தல் ஆணைக்குழுவின் தவிசாளர் R M A L Ratnayake மக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளார். ஊடகவியலாளர்கள் சந்திப்பில் நேற்றைய தினம் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதன்போது ரத்நாயக்க தெரிவித்ததாவது, வாக்குப்பதிவுக்கு பிறகு மற்றும் வாக்கு எண்ணிக்கையின் போது எக்காரணம் கொண்டும் வீடுகளை விட்டும் வாக்கு எண்ணும் நிலையங்களுக்கு அருகில் அல்லது வீதிகளில் இருக்க வேண்டாம் என கூறுகின்றோம். வாக்கு எண்ணிக்கையின் போது மக்கள் தொலைக்காட்சி அல்லது பெரிய திரையை பயன்படுத்தி வீதிகளில் ஒன்று கூடி தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை பார்ப்பது, முடிவுகள் ஒளிபரப்பப்படும் போது குழுவாக திரண்டு பட்டாசு வெடித்தல், வீதிகளில் வினோதமாக இருத்தல் உள்ளிட்ட செயற்பாடுகளுக்கு சட்டத்தால் தடை விதிக்கப்பட்டுள்ளன. இத்தகைய கூட்டங்கள் அனைத்தும் சட்டவிரோதமானது. பாதுகாப்பு படையினர் அவர்களை கலைக்கலாம் அல்லது அவர்களுடன் தொடர்புடையவர்களை கைது செய்யலாம் என்று அவர் தெரிவித்துள்ளார். வரலாறு காணாத அளவில் தமது அமைப்பு தாக்குதல்களை எதிர்கொண்டுள்ளதாக ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவர் ஹசன் நசரல்லா தெரிவித்துள்ளார். லெபனானில் பேஜர் மற்றும் தொடர்பாடல் கருவிகள் வெடிப்புக்குள்ளானதைத் தொடர்ந்து அவர் அந்த நாட்டு தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய செவியொன்றிலேயே இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார். முன்னெச்சரிக்கை இல்லாத இந்த தாக்குதலை தற்போது எதிர்கொண்டுள்ள நிலையில் அதற்கு நிச்சயமாக பதில் வழங்கப்படும் என தெரிவித்துள்ளார். காசாவில் இஸ்ரேலுக்கு எதிரான போரில் ஹிஸ்புல்லா அமைப்பு ஹமாஸ் அமைப்பினருக்கு ஆதரவாக செயற்பட்டு வருகிறது. ஹமாஸ் மற்றும் ஹிஸ்புல்லா ஆகிய அமைப்புகளை ஈரான் ஆதரித்து வருகின்றது. கடந்த செவ்வாய் மற்றும் புதன்கிழமைகளில் லெபனானில் ஹிஸ்புல்லா அமைப்பின் பல பேஜர் மற்றும் தொடர்பாடல் கருவிகள் வெடித்தமையினால் முப்பதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதாகவும் மூவாயிரத்துக்கும் அதிகமானோர் காயமடைந்துள்ளனர். இதன் பின்னணியில் இஸ்ரேல் இருப்பதாக குற்றஞ்சாட்டியுள்ள போதிலும் அதற்கு இஸ்ரேல் இதுவரையில் எந்தவித பதிலையும் வழங்கவில்லை என வெளிநாட்டு தகவல்கள் தெரிவிக்கின்றன.